நாட்டிலையும் நல்ல நாடு, நல்ல நாட்டிலையும் நல்ல நாடு,
நல்ல நாடு ஐயா நல்ல நாடு
நாவலர்கள் புகழும் நாடு, கோடமாலை பொழியும் நாடு,
புகழும் நாடு பொழியும் நாடு
குளிர்ந்ததென்றல் வீசும் நாடு,
வீசு நாடு
இஞ்சி மஞ்சள் பூக்கும் நாடு,
அடடே பூக்கும் நாடு
திருவாச்சி மலரும் நாடு, மாதம் ஒன்றும் மழை பொழியும், மாதம் ஒன்றும் மழை பொழியும், அங்க வருடம் மூன்று.
மலரும் நாடு ஓ பூவிளையோ போட் போட் அடடே வருஜாமோட போட் போட் போட்
சாமி தேனிருந்து தேன் சொரியும்,
யா சஞ்சோரியோ யா கணிசோரியோ
தென்றல் வீசி கனி சொரியும், மானிருந்து விளையாடும்.
விளையாடோ.
என் கல்யாணத்துக்கு கூட இப்படி முடிச்சு போடல.
அவ போட்ட முடிஞ்ச யாரால வைக்க முடியும்? கிழக்கு எங்க மைனு ஒரு ஆளு சிமிட்டிக்கிட்டு இருக்காவோ உமக்கு வேண்டியது அமையோ.
ஏ சும்மா தாரிய, ஏமா சும்மா தாரிய.
அதுல இருக்கு மணிப்பாத்து
மானிருந்து விளையாடும்,
விளையாடோ
மயிலிருந்து தோகையாட்டும்,
தவையாட்டோ
வறுக்க நல்ல பலா மரங்கள் வளர்ந்தோங்கி செழிக்கும் நாடு.
பிளாமரங்களையா செழிக்கும் நாடேயா
மாடு கட்டி போரடித்தால் அதிலே மாளாது ஜன்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும், ஆணை கட்டி போரடிக்கும் அழகு கருவுருமா.
போராடித்தா யா சென்னல் ரூவா ஓ பட்டணமா அடடே ஆனை கட்டி போரடிக்கோ அழகு கருவூருமா பட்டணமா. போட் போட் போட்
கருவூர் மம்பட்டணத்தில் கஞ்ச கம்ச மன்னன் வாழ்ந்து வாரா.
ஏ வாரோ
கஞ்சன் என்றும் கம்சன் என்றும் ஆறாவது பிறவி கொண்டு அவன் அரசாட்சி செய்து வாரான்.
ஓடு ஓடையா ஆமாமையா ஓடு போடலாம்
கஞ்ச கம்சமுடிராஜனானவன்
கஞ்சல் என்றும் கமிசன் என்றும்
அந்த கருவுருமாம் பட்டணத்திலே கருவுருமாம் பட்டணத்திலே கஞ்ச கம்சமுடிராஜ மன்னன்
கருவூர் ஆமையா
ஒரு கொடையின் கீழ் கருவுருமாம் பட்டணத்தையே அடக்கி ஒடுக்கி ஆண்டு வருகின்றார்.
ஒரு கொடையங்கிள். ஆமா,
அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே எனக்கு வருடா வருடம் எனக்கு கோல்டு மெடல் போட்டு கௌரவப்படுத்தி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த பகவதியா வாசல்ல வருஷ வருஷம் அத மாதிரி இந்த இரண்டாயிரத்தி
இருபத்தி மூன்றாம் வருடத்திலையும் எனக்கு இந்த அலங்கார பந்தல் சிங்கார மேடையிலே அடியாளுக்கு ஒரு கிராம் தங்கம் இப்போ பார்த்தா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா இருந்தால் தான் ஒரு கிராம் தங்கம் வாங்கலாம்.
சரி இந்த பகவதியா வாசல்ல மாலை போட்டு விலைவாசி அத்துக்கிட்டு போச்சு.
ஆ இந்த அதிகமான விலையிலையும் என்னை கௌரவப்படுத்த வேண்டும் என்று இந்த பண்பொழி மாநகரத்திலே பகவதி அம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு அமர்ந்திருக்கும் பக்த கோடி மக்களுக்கு மத்தியிலே எனக்கு கோல்டு தங்க மெடல் கொண்டு வந்து எனக்கு பரிசாக போட்டு கௌரவப்படுத்தி ஆதரித்து உள்ளார்கள்.
அம்மா ஆமா மெடல் போடணும்னு அந்த குலக மரங்களெல்லாம் ஆமா போட்டு ஆமா
அதோடு எனக்கு மலர் மாலை போட்டு மரியாதை செய்து உள்ளார்கள்.
ஆமையா
அன்னார்களுடைய குடும்ப குல கோத்திரங்கள் எல்லாம்
வழி வழி வம்சம் உற்றார் பெற்றாரெல்லாம்
வழி வழி வம்சங்கள் உற்றார் உறவினர்களோடு வாழ வேணும் சாமி வளர.
ஆமையா வளர வேணும்.
இந்த கஞ்ச கம்ச ராஜமன்னன் கருவுருமாம்பட்டணத்தில் வாழ்ந்து வரும் நாளையில ஏழரையும் கோபுரமும் எதிரே ஒரு மண்டபங்கள் சூழறையும் அங்கணமும் சுத்தி கட்டும் மாளிகையா எம் மண்டபமா மடப்பொழியா காவலர்கள் ஏவலர்கள் களஞ்சிய பொந்தரவியங்கள் ஆணை கட்டும் ஜாவடியா அசைந்திருக்க மண்டபங்கள் குதிரை கட்டும் தாழ்வடமா கொட்டார ஜாவடியா ஆயிரம் மந்திரியா அறுபத்தி நாலு தலையாரியா மந்திரியும் பிரதானியும் மற்ற உள்ள சயனிகள் அவன் இந்த நல்ல பெருமையோ கம்சராஜன் இருந்தரசே.
ஓ அத்திலேயா ஏலோ ராமோ ராமோ ஏ ராமா ஐயோ உடையா களோ யாமோ ஆமாமையா சொல்லு சொல்லையா ஆமாமையா ஓ ஐயா ஐயோ ஐயோ யாமோ பெருமையோடு யார் செய்தோவாரா? Boat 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 boat.
அங்க வாழ்ந்து வரும் கம்ச மன்னன் கருவூருமாம்பட்டணத்தில் கைவீசி நடந்தாலும் கால் காசு கம்சம் கேட்பான்.
ஏ ஆ ஓ ஆ ஹலோ கமசா போ ஆ தா
அழுகி நடை நடந்தா அதுக்கும் ஒரு கம்சம் கேட்பான்.
யா போ ஆ அதே
செப்பு குடம் எடுத்து சிலது பெண்கள் வந்தாரானா அதுக்கு சில காசும் கம்சம் கேட்பான்.
ஆலோ பா
அரைக்கீரை விற்றாலும் அதுக்கு ஒரு கம்சம் கேட்பான்.
ஆலோ போயே
மக்கள் பிறந்தாலும் கமுசம் கமுசம் கேட்பான்.
கமுச கபா கபா யா கமுச கபா போட் போட் மக்கள் யாராலும் போட் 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 போட்.
இறந்துட்டாலும் கரூருமாம் பட்டணத்தையே அரசி செய்து வரக்கூடிய கஞ்ச கம்சராஜ மன்னே கைவீசி நடக்கக்கூடாது அவன் ஆட்சியில.
ஆமா, கை வீசி நடக்க.
அதுக்கு கால் காசு கம்சம்.
ஆமா, ஆ
அழுக்கி நடக்கக்கூடாது, அதுக்கு அரைக்காசு கம்சம்.
கம்சா.
செப்பு குடமெடுத்து பெண்கள் சென்றாலும் சிலது காசு கம்சம் கேட்பான்.
ஆமா,
அது மட்டுமா, இறந்தாலும் கம்சம், பிறந்தாலும் கம்சம்.
என்ன ஏ பையா பியாரு அவன் கஞ்ச கம்சம்லா.
அது மட்டுமல்லாத கம்சராஜ நல்ல தண்ணி கிணத்தை ஊருக்குள்ள ஒரு நல்ல தண்ணி கிணற விட மாட்டான்.
ஆமா, ஏ இப்ப நஞ்ச அடிச்சு பாசாங்கத்த.
நஞ்சை இடிச்சு பாஷாணத்தை கலந்துருவானாம்.
ஆமா
அப்பந்தான் நம்மகிட்ட வந்து தண்ணின்னு கேட்பான். ஒரு அணாவுக்கு இத்தனை குடத்துக்கு இத்தனை அணான்னு நம்ம கம்சம் வாங்கலாம்.
ஆமா ஆமா
அப்பேற்பட்ட கஞ்ச கம்சராஜனுக்கு தங்கைமார்கள் இரண்டு பேர்கள்.
ஆமா, அங்க வரும் யாரு?
இரண்டு தங்கைமார்கள்ல மூத்தவளோ பூதகி.
பெரிய பூதகி.
பூதகினா ஏழுமலை உயரம், இருநூறு அடி அகலம், பூதப்பிசாசு போல் இருக்கின்றார்.
ஆமா, ஏ அப்பா எத்தான் நடிகருப்பா.
அவளை பார்த்தான் கஞ்ச கம்சராஜன்.
சரி,
இவள் நாம் அரண்மனைக்குள் இருந்தாலே ஆனா மக்கள் நம்மளுக்கு கம்ச பணம் தரமாட்டார்கள்.
தரமாட்டாரா?
ஊருக்கு அப்பால் ஒரு கல்லறையை கட்டி அந்த கல்லறைக்கு குமரி மடம் என்று பெயர் கொடுத்து, அம்மா பூதகி, இந்த கல்லறையிலே நீ அமர்ந்திருக்க வேண்டும்.
கல்லறை கட்டி. ஆமா, ஏ புதகி, இந்த ஆமா,
அண்ணாவுக்கு எப்போ ஆபத்து வந்தாலும் அந்த நேரம் வந்து நீ உதவ வேண்டும் என்று அடைத்து வைத்திருந்தார்.
சரி,
அப்படி இருக்க கம்சனுக்கு இன்னொரு தங்கை இருந்தா, அவதான் இளையவா தேவகி.
யாரு? தேவகி அம்மா.
இந்த கரூரமாம் பட்டணத்தில் கஞ்ச கம்சராஜ மன்னன் அவன் தங்கையான தேவகியா பெண்ணுக்கு பெண்ணழகி பெண்ணாள் பேடை கொண்ட மயிலழகி மயில் கண்ணுக்கு கண்ணழகி காது மூக்கு வடிவழகி வடி மூக்களகா மொழி மொழியழகா
பெண்ணழகி மயிலழகி கண்ணழகி வடிவழகா யா மொழியழகா ராகோ
அவன் முகத்தினோட திருவள அழகா
திருவாழகா அவளுக்கு மூக்களகா உனி அழகா போட் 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 போடு போடு.
அவளோ பதினாறு வயதில கம்சந்தங்க தேவகியா பக்குவதி பெண்ணாகி அவ பூத்து நிறைந்திருந்த புஷ்பவதி பெண்ணுமானா அள்ளி மலர் பூத்தது போல் அருமமாக பூத்திருந்தா பிச்சி மலர் பூத்தது போல் பெண் கொடியும் பூத்திருந்தா வான்கரும்பு பூத்தது போல் வனக்கிளி பூத்திருந்தா சேன்கரும்பு பூத்தது போல் சேயிலையும்
ஏ ஓ ஆகே ஓ ஆமாமையா போடு போடையா சொல்லி சொல்லையா ஓ ஓ தவையா ஓ பூத்திருந்தா
முல்லை மலர் பூத்தது
போ
மொய்குழலால் பூத்திருந்தா ரோஜாப்பு பூத்ததை
ஏ போ பூத்ததை போ பூத்ததா ஆடா ரோஜா பூத்ததை போ ராஜா போடு போடு போடு.
ரோஜாப்பு அந்த ராஜாதி அவளுக்கு ஓல பூ செயலிலே ஒரு பாகம் தலையழகா வேப்பையில செயலில
ஏ ஓ ஏ யாருக்குடை
மேல் புருவம் ரெண்டழகா அந்த கமசந்தங்க தேவகி கிண்டமேனி செயலில
ஓ ஏ லோ
கிளிமூலையா கண்கள் ரெண்டும் ஏறு நெத்தி புருவங்களா எழுத்தாணி மூக்களகா குமுளம்பு செயலிலே செய்ய கூறிய நாசிகளா மஞ்சன பெட்டி போலே பெட்டி மங்கை அவ நாடிகளா முல்லை அரும்பு போலே முன்வரச பல்லழகா அவ பிச்சி நல்ல அரும்பு போல பின்வருசம் பல்லழகா பதைக்கம் கட்டி வார்த்ததை பக்கம் பதினாறு பள்ளி முத்து கட்டி வார்த்ததை போல் முப்பத்தி ரெண்டு பள்ளி அவை ஈச்சம்பழம் போல
ஏ ஆமாம் ஐயா ஆகா கையாலில நாஜிகளா பெட்டி போலே ஓ ஏ லாகோ ஏ லடாகோ போ லா ஓ ஏ ஓ ஏ
கமசந்தங்க தேவகி இளங்காவி பல்வரிச
கோ
கோவை நல்ல பழங்கள் போல கொம்பனைய உதடழகா தாமரை இதழு போல தையலரின் கண்ணருண்டும் கமுகங்குல சாய்ந்ததை போல் கட்டழகிகளை தழகா விழுகுறுக்கி வார்த்ததை போல் வார் முதுகனோட தன்னழகாந்தன் பொக்கிசம் விரித்ததை போல் விரி புசத்தனோட திருவழகா கட்டி நல்ல கரும்பு போலே கனகமணி கையழகா அவரைக்க செயலில
வார்த்தை போ தலழகா விரித்ததை போ திருவாழகா ஏ ஓ இலே
ஐந்து விரல் அழகா பைத்தனத்தை செயலில
லாகா ஏலோ
பத்து நல்ல விரல் அழகும் அவ வஜிரம் பதித்ததை போல் வஜிரங்கள்
ஆகோயே ஓ அதித்ததை போ ரகமழகா ஏயா வாய்த்த பாத்தியா
அவ வாய்த்த பத்து அவ சித்துடுக்கு கடைந்ததை போல் சேலை கட்டும் இடையழகா ஆளில செய்ய தேவகி பெண்ணாளவள் அழகு நிறைந்த பெண்ணாக இருக்கிறார்.
ஓ ஏ அம்மா
பதினாறு வயது பருவமங்கை தங்கை தேவகி அழகை கண்டு கைபிடிக்க தோழி, கால் பிடிக்க தோழி, தட்டாங்கல் விளையாட தாசிமார் பெண்கள், வெற்றிலை சுருள் மடிக்க விதவிதமாகிய பெண்களோடு வாழ்ந்து வருகின்றார்.
மங்கை அம்மா பெண்கள் அம்மா
அப்படி இருக்கும்போது தேவகியினுடைய அழகை கண்டு கஞ்ச கம்சராஜ மன்னே, நாம் தங்கை மூத்தவா பூதகிதான் இப்ப நமது கஞ்ச கம்சராஜ மண்ணு என்னோதாரே மனமதி நாமல் தங்க தேவகிக்கு மாப்பிள்ளையும் பார்க்கணும், மனம் முடித்து கொடுக்கணும்.
அம்மா நம்மதிலே நம்ம மதியிலே உதக்கியா வேணுமோ குணமேயா.
மாப்பிள்ளை பார்க்கணுமானா என்ன செய்யலாம்?
எந்த நாடு எந்த தேசத்துக்கெல்லாம் போனோம்
எல்லா ஊர்லையும் எல்லா நாட்டிலையும் மாப்பிள்ளை தான் பெண்ணை தேடி வருவார்கள்.
அதான உலக யாருக்கா ஆசாரங்கள்.
இவன் அதற்கு மாறாக
ஆமா முறைச்சடிங்க. அங்கிட்டு அங்கிட்டு
செமக்கணும்ல மத அப்படி சொல்லுங்களம்யா.
அங்க பாருங்க, போட்டா வரைய சொன்னான்.
போட்டோ எப்படி வரைந்தார்கள்?
என்ன
ஒரு நிலைக்கு நேர ஒரு திரையை போட்டு, ஆ அதனாலதான் இன்னைக்கு கோயில் குளத்துலையும் பாருங்க, தெய்வங்களை அலங்கரிக்கும் போது நம்ம யாரும் பார்க்கப்படாது, அதுக்குத்தான் திரை போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்ப நம்ம தமிழ் அண்ணன் அலங்காரம் பண்ணார்ல, அது மாதிரி. ஆமா, அது நம்ம அலங்காரம் பண்ணது. ஓ, அலங்காரம் பண்ணது அப்படியா?
ஆமா, இதே மாதிரி தேவகி பெண்ணானவளையும் ஓவிய போட்டோ வரைய வேண்டும் என்று ஒரு திரையை போட்டார்.
ஆமா, சரி
திரைக்கு உள்ளே தேவகியா, திரைக்கு வெளியே ஓவியர்.
சரி. ஆமா, ஓவியர்களெல்லாம்
அதுவும் உருவ நிழலை பார்த்து நாலு போட்டோ வரைந்தாராம்.
ஓ அந்த உருவத்தை பார்த்து.
ஆ அப்ப எவ்வளவு பெரிய கை வந்த கலையா இருக்கும்.
ஆ ஆமா, கைவந்த கலை
ஆ அப்படி நாலு போட்டோ வரைந்து,
வரைந்து
அப்படி நாலு ஓவிய போட்டோ வரைந்து இந்த நாலு ஓவிய போட்டோவையும் நாலு மந்திரி அழைத்து நாலு மந்திரி கையிலே கொடுத்தார்.
வரைந்து. ஆமா, மந்திரி
ஏ மந்திரி, இதோ இந்த நாலு ஓவிய போட்டோவை வச்சுக்கோங்க.
கையில் வச்சுக்கோங்க.
என் தங்கை தேவகிக்கு ஏற்ற மாப்பிள்ளை எங்கிருந்தாலும் தேசத்துல கண்டிப்பாக எண்ணி எட்டு நாளைக்குள்ள மாப்பிள்ளை அழைத்து வர வேண்டும்.
இந்த தேசத்தில் இருந்தாலும் ஆமா சரி
நாளை நாலு மந்திரிமார்களும் போட்டோவை வாங்கி கொண்டு இப்படி ஒரு மாப்பிள்ளையை பார்க்கணுமானா எங்க போகலாம்?
கொண்டு எந்த தேசத்துக்கெல்லாம் போவ
மலையாளம் போக வேணும், போக
போக வேணும்
மலையாளம் போக வேணும்,
போக வேணும்
மாப்பிள்ளைய பார்க்க வேணும்.
பார்க்க வேணும்
கமிஷனோட மந்திரியும் மந்தி ஐயா மந்திரியும் வாரார்கள்.
மந்திரையும் ரேயும் சமயோ அது சமயோ.
இப்படி ஒரு மாப்பிள்ளைய பார்க்கணுமானா மலையாளத்துக்கு தான் போகணும்.
எந்த நாடு போகலாம், எந்த தேசம் போகலாம்.
மலையாளம் போகணும்னே மாப்பிள்ளைய பார்க்க.
ஏன்னா ஒவ்வொரு நாடா ஒவ்வொரு தேசமா போய்தான்.
மலையாள தேசத்திலே வந்து ஒரு மாப்பிள்ளைய பார்த்தார்.
ஆமா,
ஆளு ரொம்ப சூப்பரு.
ஆளு வந்து மாப்பிள்ளை அழகாத்தான் இருக்காரு.
ஆனா வந்தவங்களை வானே கேட்க மாட்டார்.
ஏன் அவருக்கு என்னாச்சு?
கண்ணும் தெரிஞ்சா தானே ஆளு தெரியும்.
ஆமா
அவன் பார்த்தார் மந்திரிமார்கள், இந்த மாப்பிள்ளைக்கு முழிகணும் குருடா இருக்க, இவரை கொண்டு போனா கம் கம்சராஜன் நம்ம கண்ணை குருடாக்கிருவானோ.
ஆமா ஐயா, அப்ப இந்த மாப்பிள்ளை வேண்டாம். ஆமா சரி,
அங்கு ஒரு வாரம் தங்கினார்கள். ஒரு யானையும் காலியாச்சு, ஒரு யானை சுமந்த பொன்பொருளும் காலியாச்சு.
கிரயமாச்சு. ஏ அப்பா,
அடுத்து எங்கே வரு? சேர நாட்டை விட்டு சோழ தேசத்துக்கு வருகின்றார்கள்.
வடக்கு சோழ நாட்டுக்கான.
அதை விட இரு மடங்கு மாப்பிள்ளை அழகா இருக்கார்.
ஏ அப்பா, என்ன
ஆனா மாப்பிள்ளைக்கு காது கொஞ்சம் கேட்காது.
சேவனா காது வந்து செவிடு.
தம்பி உங்க பேர் என்ன?
நான் நேத்தே சாப்பிட்டேன்.
ஐயா உங்க பேர் என்ன?
என் செவல காலில் வழியா போச்சா?
செவிடு போலுக்கு.
ஆமா, அப்ப இப்பேற்பட்ட மாப்பிள
அப்ப இந்த மாப்பிள்ளைய நம்ம கொண்டுட்டு போனா நம்ம காதை அறுத்தாலும் அறுத்துருவான்.
அப்ப நமக்கு வேண்டாம்.
அப்ப எங்க போகலாம்?
எந்த நாடு போகலாம்?
பாண்டிய நாடு.
ஆமா சரி.
பாண்டிய நாட்டுல மாப்பிள்ளை கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பாங்க.
ஆமா அப்படின்னு சொல்லுவாங்களா?
கருப்பெல்லாம் கட்டி வயிறம்.
ஆமா ஆமா ஆமா.
அங்க பார்த்தீங்களா கருப்புக்கு கருப்பு, சிகப்பு வெள்ளையெல்லாம் வெறும் சொல்ல.
ஓ அப்படின்னு சொல்லுவாங்களா?
ஆ சிவத்த மாப்பிள்ளைய வெயில போய் நிக்க சொன்னா நிக்க முடியாது, நிறம் மங்கி போகுமியா.
பாத்தீங்களா? நிக்க கொஞ்ச நேரம் நிக்க முடியும். ஊசு ஊசு ஊசுன்னு வருவாரு.
நம்மள மாதிரி கருத்த மாப்பிள்ளையா இருந்தா தான் வெயில் அடிச்சாலும் பரவாயில்ல, மழை பெஞ்சாலும் பரவாயில்ல, அதை தான் கட்டி வயிறம்.
எவனா ஒரு மேல ஒரே. ஆமா என்ன செய்ய முடியும்?
ஆ நாலு யானையும் காலியா போச்சு, நாலு யானை சம்பந்த பொன்பொருளும் காலியா போச்சு.
ஆமா எல்லாம் காலியா போச்சு.
அதனால இனி நாமல் என்ன செய்வது, எங்க போகுவது?
ஆமா
மாப்பிள்ளையை தேடி போகாத இடமில்ல, பொட்டி வையா திண்ணை இல்லை.
கிடையாதா?
மந்திரிமார்கள் ஒன்று கூடி கருவூருமாம் பட்டணம்தான்,
ஆமையா. ஓ பட்டா
கருவூருமாம் பட்டு கம்சம் பக்கம் ஓடி வந்து,
வாந்தோ
ஐயாவே கம்ச மன்னா,
மானோ
அடியேனோட வார்த்தை கேளும், உங்கள் தங்க தேவகிக்கு
யாழோ கோ
மாப்பிள்ளையும் தேடியல்லோ, நாம் போகாத இடமும் இல்ல, போகாத இடமும் இல்ல, மாப்பிள்ளை தேடாத தேசம் இல்ல.
இடமும் இல்லை யாதமில்ல
மந்திரியும் ஓடி வந்து கம்சனிடம் சொன்னார்,
ஓ
வாரும் ஐயா கம்ச மன்னா, வார்த்தை ஒன்று சொல்ல கேள், உங்கள் தங்க தேவகிக்கு மாப்பிள்ளைய பார்த்தோம் பார்க்காத இடம் இல்ல, போகாத தேசம் இல்ல, பொட்டி வையா திண்ணை இல்ல,
அனோ யாழோ நாங்க போவாத இடமில்ல, பொட்டி வைக்க தென்னை இல்ல,
மாப்பிள்ளையே கிடைக்கலை மன்னா.
எல்லா நாட்டையும் போய் என்ன ஏ மந்திரி
அப்ப கம்சராஜன் பார்த்தார், மந்திரிமார்களே, என் தங்கை தேவகிக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா?
நடக்குமா நடக்காதா?
இதை சோசியந்தான் பார்க்கணும்.
சாதகம் தான் பார்க்கணும்.
கம்சராஜனுடைய ஆட்சியிலே ஆயிரம் சோசியருக்கும் அடித்தார் பறையோசை.
அடி நாட்டுல பரவேற்று அடி.
அப்படியா?
ஆமா
ஆயிரம் சோசியருக்கு பறையோசை அடிக்க கமசராஜனுடைய பறையோசையை கேட்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சோசியரும் வந்து விட்டார்கள்.
அடிக்க பரவேற்று கட்டு. ஆமா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
ஒரு சோசியம் நல்லா இருக்கும், ஒருவங்களுக்கு பொய் துலங்கும், ஒருத்தங்களுக்கு உண்மை துலங்கும்.
அதான் சொன்னா எல்லாரும் ஒண்ணு இல்ல சொல்லிடணும்.
பொய் சொல்லணும், பொருத்தமா சொல்லணும்.
ஆமா
அதனால என்னோடு வரக்கூடிய நீங்க அத்தனை பேர்களும் மாப்பிள்ளை இல்லை இல்லை இல்லைன்னே ஒரே பொய்யா சொல்லிடுவோமே
வந்த சோதியமெல்லாம் மாப்பிள வரமாட்டான் வரமாட்டான்,
என்று வந்தவர்கள் அத்தனை சோசியர்களும் மாப்பிள்ளை இல்லை இல்லைன்ட்டாங்க.
மாப்பிள வரவே மாட்டாரு.
ஆயிரமாவது சோசியர் சுப்புக்குட்டி ஐயரும் சுந்தராட்சியும் அவர்கள் காசியிலே சென்ற அறுபதாம் கல்யாணம் முடித்து வந்ததுனால காசி பாப்பாமனு பேரு.
கடைசி சோச்சிய. ஆமா அந்த காசி பாப்பானோ
இந்த காசி பாப்பான் கல்யாணி ஆச்சு.
கல்யாணம் ஆச்சு.
ஐயா அறுபதாம் கல்யாணத்திலே ஆட்சிக்கு ஐயரு ரெண்டு முடிச்சு போட்டிருக்காரு.
அறுபதுக்கு அறுபது மருமால சுடுதாங்கள ஐயா.
மூணாவது முடிச்சு போடணும்.
இவன் அனுப்புனாமல மரணம் வரல.
கம்சன் அனுப்பிய ஓலை போய் சேர்ந்தது.
ஐயர் கையில சேர்ந்துக்கிடுச்சு.
அப்படியே ஓலையை வாங்கி பார்த்தார். அடியே கல்யாணி,
ஏ கல்யாணி,
கம்சராஜன் கோட்டையில இருந்து எனக்கு ஓலை வந்திருக்குடி.
உங்களுக்கு என்ன மரண ஓலை வந்திருக்கு ஐயா?
அறிக்கை ஓலை, அறிக்கை ஓலை.
என்ன வந்திருக்கு உங்களுக்கு?
நான் இப்பொழுதே போகணும் அம்மா.
நான் போன முடிச்சு சொல்லலாம் ஐயா.
பாருங்கோண்ணா, இன்னைக்கு நம்மளுக்கு அறுபதாம் கல்யாணம்.
அறுபதுக்கு அறுபது மருமால சுடுதாங்க.
நேக்கு ரெண்டு முடிச்சு போட்டேலே, இன்னொரு முடிச்சு யார் போடுவான்னா?
ஆமா, ஏமனா பதறி பதறி அங்க பதறார் அவரு.
இன்னொரு முடிச்ச இவரை போட சொல்லுவோமே.
அவர் யாருக்கிட்ட முடிச்சு போடுறதுல பொல்லாத ஆளு.
பெரிய ஆளு, முடிச்சு போடுறதுல பெரிய கட்டிக்காரரா இருக்கிறா.
என்ன
காசி பாப்பான் கல்யாணி ஆச்சி அழைத்து, அடியே கல்யாணி,
ஏ கல்யாணி,
ஐயரே ஆத்துல போறாராம், ஆட்சிக்கு என் குடுமி போதுன்னு கவலைப்பட்டாளாம்.
அது என்ன ஐயர் ஆத்துல முன்னக்கிட்டு விட ஆட்சி அங்க கவலைப்பட்டா?
நம்மளுக்கு என்னமோ ஒண்ணுன்னா நம்ம பிள்ளைகள் கடமையை செய்வார்கள்.
ஆமா,
அக்ரஹாரத்துல ஐயருக்கு என்னமோ ஒண்ணுன்னா ஆட்சிக்கு தான் அந்த கடமையை செய்ய சொல்லுவாங்களாம்.
ஓ ஆட்சிக்கு தான் அந்த சில கடமைகள்.
தலையை மொட்டை அடிச்சிருவாங்க.
ஆமா,
அதனாலே அம்மா கல்யாணி,
ஏ கல்யாணி,
நான் எட்டு நாள் பொறுத்திருந்து பாரு, ஒன்பதாம் நாளையில நான் வரலன்னு சொன்னா
ஆமா, அந்த பாப்பா வரலன்னு சொல்லலாம்.
என் தாலிய கலட்டிக்கோ, தலையை முக்காடிட்டுக்கோ,
தலைய முக்காடு போட்டுக்கமோ.
வெள்ளை உடுத்திக்கோ, நீ வீட்டுக்குள் இருந்துக்கோ.
ஏ பாப்பாத்தி, அம்மா
அவன் கல்யாணி ஆச்சு. சுவாமி அப்படியெல்லாம் நீங்க பேசாதீங்க, ஆண்டவ அனுக்கிரகம் இருந்துதானா?
அப்படிலாம் சொல்லலாமா? உங்க வாயை பன்னீரால கூப்பிடுங்க.
அப்படியா?
ஆமா,
சூரியன் உதிப்பதுமே பொய்யேயானா,
ஆனா
ஐயோ பொய்யேயானா, சொல்லும் சோசியம் அதுவும் எங்கே,
யாரோ பொய்தானே. போடு போடு
ஐயோ பொய்யேயானா, சொல்லும் சோசியம் அதுவும் எங்கே,
சொல்லும் சுவாதியம் பொய்யே ஆனா. போடு போடு
சாமி சந்திரன் உதிப்பதுமே பொய்யேயானா,
பொய்யே ஆனா
ஐயோ பொய்யேயானா, சுவாமி சாதகம் சொல்லுவதும் பொய்யே பொய்யே, நீங்க சாதகம் சொல்லுவதும்
யாரோ பொய்யேதானோ. நீங்க சாதவன் அதுவும் பொய்யேதானோ. போடு போடு.
சூரியன் உதிப்பது பொய்யானா நீங்கள் சொல்லும் சோசியமும் பொய்யாகும்.
சுவாஜியமும் பொய்யாகட்டும்,
சந்திரன் உதிப்பது பொய்யானா சாமி நீங்கள் சொல்லும் ஜாதகமும் பொய்யாகும்.
சொல்லக்கூடிய சாதம் பொய்யாகட்டும்.
போய் வாருங்கள் என்று பஞ்சாங்க ஏடெடுத்து கொடுத்தார்.
ஆத்துனா தேத்துனா
பாப்பான் கையிலே வாங்கி கொண்டு கருவூருமாம்பட்டணம் தான், கருவூருமாம்பட்டணம் கம்சராஜன் கோட்டைக்குள்ள காசி நல்ல பாப்பான் ஓடோடி வாராரு.
ஆமோ பட்டணம்தான் வானோவா ரானேயா அதிலேயா ஆலேயா ராஜா ராமஜ ராஜா விவரமலேயா
அரண்மனை தன்னதியில கம்சராஜ முன்னா ஐயாவே கம்சமன்னா ஐயாவே அழைத்ததொரு ஏ வாரும் ஐயா வேதியர வாதியமையா வேதியர வார்த்தை ஒன்று சொல்ல கேளும் ஐயாவே வேதியர.
ஓ யாரேயா காலோவா ஏயா அகியா யாரோ ஏயா
எந்தெந்தங்க தேவகைக்கு கல்யாணமாகணும், கண்குளிர பார்க்கணும், திருமணத்தை முடிக்கணுமே, திருமணத்தை நான் திருப்போட்டி பார்க்கணும்.
முடிக்கணுமே பார்க்க வேணும்.
ஐயா சோசியமும் சொல்லணுமே.
ஆமையா ஆமா யாரோ
கம்சமன்னன் சொன்ன போது சொல்லுவாராம் சோசியர், வாரும் ஐயா கம்சமன்னன் வார்த்தை ஒன்று அஞ்சே வேண்டாம், எண்ணி எட்டு நாளைக்குள்ள நாளைக்குள்ள
அண்ணா சொல்ல காலோ மலைய வேண்டாம் நாளைக்குள்ள
மாப்பிள்ளையும் வருவார் ஐயா வருவார் ஐயா.
வருவாரையோ
நல்ல மாப்பிள்ளை, இப்படி மாப்பிள்ளைய பார்க்கணும். எண்ணி எட்டு நாளைக்குள்ள எண்ணி எட்டு நாளைக்குள்ள மாப்பிள்ளை கண்டிப்பா வருவார் ஐயா.
நாளைக்குள்ள. ஆமா
ஐயா காசி பாப்பானே.
ஏ பாப்பா
வந்தவர்கள் அத்தனை பேரும் மாப்பிள்ளை இல்லை இல்லை என்று விட்டார்கள்.
எல்லாரும் சொல்லிட்டாங்களா?
உமது சோசியத்துல மட்டும் எட்டு நாளைக்குள்ள எப்படி ஐயா வருவாரு?
எப்படி வருவார்?
யாரங்க வாருங்கள் இங்கு.
யாரு? ஆமா
வந்தவர்கள் அத்தனை பேர்களும் மாப்பிள்ளை இல்லை என்று விட்டார்கள். வெகுமதியை அள்ளி கொடுத்து விட்டேன்.
சரி,
இந்த சோசியர் எண்ணி எட்டு நாளைக்குள்ள வருவார்னு சொல்லுதாரு.
அடைச்சு புடி அட.
மாப்பிள்ளை வாரத வரைக்கும் ஏய் பிடிச்ச அடங்கைய வர கல்லறைக்குள்ள
ஆமா ஏய் இருட்டு கல்லறைக்குள்ள இழுத்து கொண்டு அடங்க.
அதுக்குத்தானே உண்மை சொன்னா உள்ளூர்ல பிச்சை இல்லைன்னு இருக்காங்க.
ஆமா,
அந்த கல்லறைக்குள்ள பாம்பு பட்சி தேடி நட்டுவக்காளி மசுமந்தமெல்லாம் அங்க இருக்கு.
எல்லா உயிர் பிராணிகளும் இருக்காங்க.
அந்த உயிர் பிராணிகள் யாரு உண்மையை சொன்னார்களோ அவர்களுக்கு உயிர் காத்து நிற்கும்.
ஆமா.
பொய் சொன்னவங்களை போட்டு தள்ளிடும்.
ஏ அப்பா,
அப்பேற்பட்ட கல்லறைக்குள்ளே கொண்டு போய் அடைத்தார்கள்.
அந்த இருட்டு கல்லறைக்குள்ள
மாப்பிள்ளை வாரத வரைக்கும் பச்சை தண்ணியும் கொடுக்கக்கூடாது.
அந்த பாப்பானுக்கு கொடுக்க கூடாது.
அவ.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.